ஆடு வளர்ப்பில் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய வந்துட்டு ஒரு கம்ப்ளைண்ட் என்ன வருது அப்படின்னா, ஆடு எதுக்காக மண் சாப்பிடுதுங்கிறத நான் உங்களுக்கு இப்போ நான் சொல்லிடுறேன். அது எதனால் சாப்பிடுதுங்கிறத சொல்லிடுறேன். அதை தவிர்க்கிறதுக்கு நாம் என்ன பண்ணணும் அப்படிங்கிறத பற்றி நான் இந்த வீடியோவில் சொல்லிடுறேன். அதில் ஃபஸ்ட்டு காரணம் வந்து பார்த்தீங்கன்னா, அதாவது தாது உப்பு, தாது குறைபாடு, ஓகேங்களா, மினரல் டெஃபிசியன்சி அப்படின்னு சொல்லுவோம். தாது குறைபாடு, தாது பற்றாக்குறை, அதனால் வந்துட்டு மண் சாப்பிடுது. ரெண்டாவது காரணம் என்னவா இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குடற்புழு நீக்கம். கண்டிப்பாக வந்துட்டு ஆடுகளை வந்துட்டு மந்த்லி ஒரு வாட்டி வந்துட்டு குடற்புழு நீக்கம் கம்பல்சரி வந்துட்டு பண்ணணும். ஆனால் நிறைய பேர் பண்ணுறதே கிடையாது. சரி சரி விட்டா போச்சுன்னு சொல்லிட்டு மூணு மாதத்துக்கு ஒரு வாட்டியாச்சும் கம்பல்சரி பண்ணணும், அதையும் பண்ணுறது கிடையாது. சரி விட்டா போச்சுன்னு ஆறு மாதத்துக்கு ஒரு வாட்டியாச்சும் பண்ணணும், அதுவும் பண்ணுறது கிடையாது. ஒரு சில பேர் ஒரு வருஷத்துக்கு ஒரு வாட்டியாச்சும் பண்ணுறீங்களான்னு கேட்டாங்கன்னா அது கூட பண்ண மாட்டேங்கிறீங்க அப்படின்றத சொல்கிறீங்க. கம்பல்சரி ஆடுகளுக்கு குடற்புழு நீக்கம் அப்படிங்கிறது கம்பல்சரி நீங்கள் பண்ணி தாங்க ஆகணும், ஓகேங்களா. அடுத்தது மூணாவது வந்து பார்த்தீங்கன்னா, ஆடுகளை ஒரே இடத்துல வந்து ரொம்ப நாளாக கட்டக்கூடாது. என்ன ப்ரோ ஒரே இடத்துல கட்டினா கூட மண்ணு தின்னும்? ஆமாம், ஒரே இடத்துல கட்டினாலும் மண்ணு தின்னும். அது எப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ நீங்கள் ஆடுகளை ஒரே இடத்துல கட்டுறீங்க அப்படின்னா ஆடுகளுக்கு நிறைய மண் இருக்கிற இடத்துல கட்டுவீங்க. அந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா ஆடுகளுக்கு தீ முறையான டைமுக்கு வந்துட்டு தீவனங்கள் நீங்கள் போடலை அப்படின்னா ஆடுகளுக்கு பசி எடுக்க ஆரம்பிச்சும். அப்போ கண்டதாக பக்கத்தில் இருக்கிறத எடுத்து தின்னு தான் செய்யும், ஓகேங்களா. அதனால் வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஒரே இடத்துல வந்துட்டு ஆடுகளை வந்துட்டு நீங்கள் கட்டக்கூடாது. ரெண்டாவது அடுத்த ரீசன், நாலாவது ரீசன் என்ன அப்படின்னா, தண்ணீர், அதாவது தண்ணீர் குறைபாடுகள், தண்ணீர்களில் இருக்கக்கூடிய கண்டென்ட் குறைபாடுகள் குறைபாடுகளினாலும் கூட ஆடுகளுக்கு இந்த தாது குறைபாடு வந்துட்டு ஏற்படும். அது என்ன தண்ணீர் குறைபாடு அப்படின்னா, ஒரு சில தண்ணிகள், ஒரு சில ஏரியாக்களில் இருக்கக்கூடிய தண்ணீர்களில் வந்துட்டு நிறைய மினரல்ஸே வந்துட்டு இருக்காது, ஓகேங்களா. அந்த மினர் அந்த தண்ணீர்களை ஆடுகளை குடித்து வளரும் போது வந்து பார்த்திங்கன்னா ஆடுகளுக்கு டிஃபால்ட்டாகவே மினரல் அந்த மினரல் குறைபாடு வந்துட்டு இருக்கும், ஓகேங்களா. ஃபார் எக்ஸாம்பிள், இப்போ ஒரு கிணத்து தண்ணி நீங்கள் கொடுக்குறீங்க அப்படின்னா, ஒரு குழா தண்ணி நீங்கள் கொடுக்குறீங்க அப்படின்னா அந்த குழா தண்ணியில் இருக்கக்கூடிய மினரல்ஸ்ன்னு சொல்லிட்டு ஒரு சில மினரல்ஸ் இருக்கும், முக்கியமான மினரல்ஸ், ஓகேங்களா. அப்படிப்பட்ட மினரல்ஸ் வந்துட்டு இருக்கணும். அப்படி இல்லாத தண்ணிகளை குடிச்சிச்சு அப்படின்னா ஆடுகளுக்கு இந்த மாதிரி ப்ராப்ளம்லாம் வரும். அப்போ நீங்கள் மேய்ச்சலை கூட்டிகிட்டு போகும்போது கண்ட தண்ணியை வந்துட்டு குடிக்க விடாமல் நீங்கள் பார்த்துக்கணும். அதே மாதிரி சுத்தமான தண்ணீரை வந்துட்டு நீங்கள் ஆடுகளுக்கு வந்துட்டு கொடுக்கணும், ஓகேங்களா. இது வந்து உங்களுடைய ரெஸ்பான்சிபிலிட்டியாக இருக்கும், ஓகேங்களா. இது எல்லாமே வந்துட்டு பார்த்தீங்கன்னா ரீசன், ஓகேங்களா. இப்போது இந்த ரீசனால தான் உங்கள் ஆடு வந்துட்டு மண்ணு தின்னுது அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னா, இப்போ அப்படி அப்படிங்கிறது உங்களுக்கு வந்து தெரிஞ்சிருச்சு, ஓகேங்களா. இப்போ இது எப்படி நம்ம சரி பண்ணலாம் அப்படின்னா, ஆடுகளுக்கு மினரல்ஸ் குறைபாடால தானே ஆடு மண்ணு தின்னுது. அப்போ மினரல்ஸை நம்ம சரியாக கொடுத்தோம் அப்படின்னா ஆடுகளுக்கு மண்ணு தின்ன போகாது, கரெக்டு தானே? புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இப்போ இதுலேருந்து நீங்கள் என்ன தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா, ஆடுகளுக்கு தாது குறைபாடுகள் ஏற்பட்டுருச்சு அப்படின்னா கண்டிப்பாக வந்துட்டு அதை நீங்கள் சரி செய்யணும். தாது குறைபாடு ஏற்படலை அப்படின்னா அதுலேருந்து வரக்கூடிய பக்க விளைவாக இருக்கக்கூடிய ஒன்று தான் வந்து பார்த்தீங்கன்னா ஆடுகள் மண்ணு தின்ன ஆரம்பிக்கிறது. அந்த மண்ணை தின்னுவதன் மூலிமா மண்ணில் இருக்கக்கூடிய தாதுகளை வந்துட்டு ஆடுகளுக்கு கிடைக்குங்கிற நம்பி மண்ணை வந்துட்டு தின்ன ஆரம்பிக்கும், ஓகேங்களா. ஏன்னா மண்ணும் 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 ஒரு வகையான தாதுக்கள் தானே, மண்ணில் தானே நிறைய தாதுக்கள் இருக்குது, அதுலேருந்து பிரிச்சிருக்கிறது தானே எல்லாமே, எல்லா தனிமங்களும். அப்போ தனிமங்களை பொதுவாக எங்கேருந்து கிடைக்குது? மண்ணிலேருந்து தானே கிடைக்குது. அப்போ மண்ணை வந்துட்டு ஆடுகளுக்கு கண்டிப்பாக வந்து தின்ன ஆரம்பிக்கும்.